இது காலச்சக்கரத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அகயோகத்தால் உண்மை ஞானத்தை உணர்ந்து ஓவியம் போல அசையாமல் நிலைபெறும் உணர்வுகளையெல்லாம் அறிந்து கொள்ளுங்கள். ஒழுக்கத்திலிருந்து தவறி பாவத்திலேயே வாழ்கின்ற உயிர்கள் இந்த யோகத்தின் பயன்களை எல்லாம் அறிந்து கொள்ள முடியாது என்று சொல்கிறார் சுவாமிகள். தீவினையால் பிறந்த இந்த உடலுக்கு இருக்கும் அனைத்து வினைகளையும் நீக்கி பிறவி சுழற்சியை அகயோக பயிற்சியினாலே அறுத்து அடைய வேண்டி அக்னி சந்திர சூரிய மண்டலங்களுக்கு செல்லும் வழியாக சகசிரதலத்தில் 1000 இதழ் கொண்ட தாமரை பூவிற்கு காம்பு போல புண்ணிய பாதையான சுழுமுனை நாடி இருக்கிறது என்று சுவாமிகள் சொல்லுகிறார். ஓவியமான உணர்வை அறிமின்கள் பாவிகளின் பயனறிவார் இல்லை. தீவினையாம் உடல் மண்டலம் மூன்றுக்கும் பூவினில் இருந்திடும் புண்ணிய தண்டே. சுழுமுனை நாடியின் வழியே மூச்சுக்காற்றை மேலேற்றி சென்று தலை உச்சியில் இருக்கும் சகசதல 1000 இதழ்கள் கொண்ட தாமரை மலரோடு கலந்துவிடும் அகயோகத்தை செய்கின்ற சாதகர்கள் எல்லாம் சகசதலத்தையும் தாண்டிய துவாதசாந்த வெளியில் இருக்கும் அக்னி சந்திர சூரிய மண்டலங்களோடு உணர்வு ஒடுங்கி இருந்தால் பேரின்பத்தில் திளைத்து அந்த மண்டலங்களோடு கலந்து நீண்ட காலம் அழியாமல் அழகுடன் இருப்பார்கள் என்று சுவாமிகள் சொல்கிறார். இந்த நிலையை அகயோக பயிற்சியினால் முயற்சி செய்து அடைந்தவர்கள் மட்டுமே கண்டு உணர முடியும், மற்றவர்கள் முடியாது. தங்களின் தீவினை பயனால் இந்த பயிற்சியை பற்றி தெரியாமலோ அல்லது இதை செய்யாமல் வேறு வழிகளில் முயன்று தோல்வி அடைந்தவர்களோ தங்களின் உடலை விட்டு உயிர் பிரிந்து மீண்டும் மீண்டும் பிறக்கும் பிறவி சுழற்சியில் சிக்கிக்கொண்டுதான் வருந்துவார்கள் என்று சுவாமிகள் சொல்கிறார். தண்டுடன் ஓடி தலை பெய்த யோகிக்கு மண்டல மூன்று மகிழ்ந்து உடல் ஒத்திடும். கண்டவர் கண்டனர் காணார் வினை பயன் பிண்டம் பிரியவே பிணங்குகின்றாரே. இந்த பிறவி சுழற்சியில் சிக்கிக்கொண்டு இறைவனை அடைய உதவும் இந்த பிறவி எப்படி அழிந்து போகிறது என்பதை நீங்கள் எல்லாம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். வினைகளை தீர்த்து கொண்டு தம்மை வந்து அடைய வேண்டும் என்பதற்காக இறைவன் கொடுத்த பிறவியை உயிர்கள் தங்களது ஆசைகளின் வழியிலேயே சென்று மேலும் மேலும் அதிகமாக வினைகளை சேர்த்து கொண்டே இருந்தால் இறைவனை உணர்ந்து அனைவரும் போற்றி வணங்கிடும் நிலை பெற வேண்டிய வாழ்க்கை சீர்குலைந்து எந்தவித இலக்கும் இல்லாமல் திரியும் நாய்களைப் போல திரிந்து இறந்து மீண்டும் மீண்டும் பிறந்து அழிகின்ற வாழ்க்கையாக மாறிவிடுகிறது என்று சுவாமிகள் சொல்கிறார். பிணங்கி அழிந்திடும் பேரது கேள்வி அணங்குடனாதித்தனாறு விதியின் வனங்குடனே வந்த வாழ்வு குலைந்து சுணங்கனுக்காக சுழல்கின்றவாறே.
பிறவி சுழற்சியில் சிக்கிக்கொண்டு பிறந்து கொண்டே இருக்கின்ற உயிர்கள் தம்மோடு எப்போதும் துணையாக இருக்கும் இறைவனின் திருவடியை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மலரை பார்ப்பதில்லை. இறந்த பிறகு நெருப்பில் இடப்படும் இந்த உடலை நிரந்தரம் என்று எண்ணாமல் தமக்குள்ளேயே துணையாக இருக்கும் இறைவனே என்றும் நிரந்தரம் என்பதை உணர்ந்து அவனது திருவடிகளை சென்று அடையும் வழியான சுழுமுனை நாடியை கண்டு கொண்டவர்கள் அதன் வழியே சென்று அடையும் தலை உச்சியை தாண்டிய துவாதசாந்த வெளியில் திருநடனம் புரிந்து கொண்டிருக்கும் இறைவனை கண்டு உணர்ந்து அவனோடு கலந்து பேரின்பத்தில் இருக்கலாம் என்று சுவாமிகள் சொல்கிறார். சுழல்கின்ற வாரின் துணை மலர் காணா தழலிடை புக்கிடும் தன்னுளில்லாமல் கழல் கண்டு போம் வழி காண வல்லார்க்கு குழல் வழி நின்றிடும் கூத்தனுமாமே. தலை உச்சியை தாண்டிய துவாதசாந்த வெளியில் திருநடனம் புரிந்து கொண்டிருக்கும் இறைவனை தரிசித்து தமக்குள் இறைத்தன்மைகள் பலவற்றை கண்டவர்கள் சாஸ்திரங்கள் கூறும் தர்மங்களையே தலையானதாக கொண்டு அவற்றை விட்டு சிறிதும் விலகாமல் கடைபிடித்து நிற்பவர். தர்மம் தவறாமல் என்று தமக்குள்ளேயே இறைவனின் திருவடியையும் திருநடனத்தையும் தரிசித்துக் கொண்டு அவன் அருளால் பெற்ற பேரின்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் தாமே சிவமாகி அவனைப் போலவே எங்கும் வியாபித்திருப்பார்கள் என்று சுவாமிகள் சொல்கிறார். கூத்தன் கூறியல் குணம் பல கண்டவர் சாத்திரந்தன்னை தலை பெய்து நிற்பார்கள் பாத்திருந்துள்ளே அனு போக நோக்கிலில் ஆத்தனுமாகி அளந்து விடும் ஒன்றே. இறைவனோடு ஒன்றாய் இரண்டர கலந்து தாமே சிவமாகி இருப்பவர்கள் அளவில்லாத காலங்கள் ஆயுள் வளர்ந்து அழியாமல் இருக்கின்ற முறையை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். தமக்குள் இருக்கும் இறைவனை அடைய உதவுவதால் மிகவும் நல்லது என்று சாதகர்கள் உணர்ந்து கொண்டு இடகலை, பிங்கலை, சுழுமுனை ஆகிய மூன்று நாடிகள் வழியாகவும் மூச்சுக்காற்றை உள்ளிழுத்து மேலேற்றி கீழிறக்கி என்று சுழற்சி செய்து கொண்டே இருந்தால் பல காலங்கள் உடல் அழியாமல் சென்று கொண்டே இருக்கும். 30 நாட்களுக்கு முறையாக செய்த பின்பு குன்றின் மேல் ஏற்றி வைத்த தீபம் போல தலை உச்சியில் இருக்கும் சகசிர தலத்தில் பொன்னிற ஜோதி உருவமாக இருக்கும் இறைவனே தாமாகி ஒளி பிரகாசமாக எங்கும் பரவிக்கொண்டே இருப்பார்கள் என்று சுவாமிகள் சொல்கிறார். ஒன்றில் வளர்ச்சி ஓல பீலிகே நன்றென்று மூன்றுக்கு நாளது சென்றிடும் சென்றிடும் முப்பதும் சேர இருந்திடில் குன்றிடையில் பொந்திகள் கூத்தனும் ஆமே.
இறைவனோடு இரண்டர கலந்து தாமே சிவமாகிவிடும் வழிமுறையை அறிந்து அதன்படியே அகயோகம் செய்து 6 ஆதார சக்கரங்களையும் தாண்டி சகசிரதளத்தின் 1000 இதழ்கள் கொண்ட தாமரை மலரில் ஒளி உருவமாக வீற்றிருக்கும் இறைவனோடு கலந்து அதையும் தாண்டி துவாதசாந்த வெளியில் இருக்கும் 3 மண்டலங்களில், அதாவது அக்னி, சூரிய, சந்திர மண்டலம், 2 மண்டலங்களை தாண்டி மூன்றாவதாக இருக்கும் சந்திர மண்டலத்தில் 8 திசைகளும் பரவி விரியும்படி இறைவனின் ஒளி உருவத்தை ஏற்றி வைத்து பேரின்பத்தில் திளைத்து அதை தரிசித்துக் கொண்டே இருப்பவர்கள் எல்லாம் சாத்திரங்கள் கூறிய முழுமையான வயதான 100 ஆண்டுகளையும் கடந்து நிற்பார்கள் என்று சுவாமிகள் சொல்கிறார். பூத்தவன் ஒன்றிடும் கூர்மை அறிந்து அங்கே ஏத்துவர் பத்தினில் என் திசை தோன்றிட பார்த்து மகிழ்ந்து பதுமறை நோக்கிடில் சாத்திடு 100 தலைப்பு எய்யலாமே. அகயோகம் செய்து சாஸ்திரங்கள் கூறிய முழுமையான வயதான 100 ஆண்டுகளையும் கடந்து நிற்பவர்கள் 1000 ஆண்டுகளுக்கும் உடல் கட்டு குலையாமல் இருப்பதை பார்க்கலாம். இறைவனோடு கலந்து 1000 ஆண்டுகளுக்கு மேல் இருந்தவர்கள் பேரறிவாலே முதிர்ந்து கோடி ஆண்டுகளுக்கும் உடல் அழியாமல் இருந்து பல யுகங்களையும் காண முடியும் என்றும் சுவாமிகள் சொல்கிறார். சாற்றிடு 100 தலை பெய்து நின்றவர் காத்து உடலாயிரம் கட்டுற காண்பர்கள் சேர்த்து உடலாயிரம் சேர இருந்தவர் மூத்துடன் கோடியே யுகமதுவாமே. கோடி யுகங்களை கண்ட யோகியர்கள் சிறிதும் தளர்வில்லாமல் தமது அகயோகத்திலேயே நிலை பெற்று நின்று தான் எனும் எண்ணம் இல்லாமல் இறைவனும் தாமும் வேறு இல்லை என்பதையும் பார்ப்பார். தமக்குள் உணர்ந்த சிவத்தின் ஒளியுருவத்தையும் கடந்து உருவமும் குணமும் இல்லாத இறை நிலையை அடைந்து பல கோடி யுகங்களையும் கண்டு அனைத்திற்கும் மேலானதொரு நிலையை அடைவார்கள் என்று சுவாமிகள் சொல்கிறார். உகங்கோடி கண்டும் ஓசிவர நின்று அகங்கோடி கண்டு உள் அயலற காண்பர் சிவங்கோடி விட்டு சேரிய இருந்து அங்கு யுகங்கோடி கண்டங்கு உயருருவாரே. அனைத்திற்கும் மேலானதொரு நிலையை அடைந்த யோகியர்கள் எல்லாம் உலகத்தவர்களின் மேல் கொண்ட கருணையினால் அவர்கள் அறியாமலேயே அவர்களோடு கலந்து நின்று பல நல்வினைகளை எல்லாம் புரிந்து பயன்பெற வைக்கின்றார்கள். உலகத்தவர்களையும் பயன்பெற வைக்கின்ற உயர்வான நிலையை பற்றி தெரியாத அல்லது அதில் விருப்பம் இல்லாதவர்கள் எல்லாம் தங்களின் கர்ம வினைகளை செய்து கொண்டு வீணாக வாழ்க்கையை கழித்து மீன்களைப் போல் எப்போதும் கண்மூடாமல் அன்பர்களுக்கு அருள் கொடுக்கும் இறை சக்தியை காணாமலே காலத்தை கழித்து அழிந்து போகின்றார்கள்.
அதனால இந்த வீணான வாழ்க்கை நம்ம செய்தோம்னா கர்ம வினையெல்லாம் போகும். இல்லைன்னா மீன்களைப் போல கண் மூடாமல் இறை சக்தியை பார்க்காமலே நாம் அழிந்து போகின்றோம் என்று அற்புதமாக ஒரு கருத்தை முன்வைப்பதை இந்த பாடலிலே நாம் பார்க்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய, சிவாய நம, வாய நம சிவாய. 760 பாடலோடு நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம்.